ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி குடு அம்மா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநீ குடிச்சிருக்கிறியா இளநீ என்ன சைஸ் சைஸ்னா உங்களுக்கு தெரியுமா அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாவரை கேள்வி கேக்குறீங்க தான் தொழில மாத்திக்கலாம் கீழ வியாபாரம் வேண்டாம் மரத்த மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ இருங்கண்ணே இப்பதான் எல்லாம் செட் ஆயிட்டு இருக்கேன் செட் ஆயிடும்ல நிறைய பேர் எல்லாம் செட்டாயிடும்மாயா எதுக்கு சொல்றேன்னா எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்டி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ள சாப்பிடுறீங்க பட்டசாரம் சாப்பிடுறீங்க வீடு பத்தி தெரிஞ்சா பையர் சர்வீஸ் ஊங்கவூர் பத்தி தெரிஞ்சா எலனி சர்வீஸ் வராது என்ன நம்ம டயலாகே பேசுறே நம்மளவே ஃபாலோ பண்ற ரொம்ப தப்பாச்சே எலனி எப்படி வந்துச்சு தென்ன மரத்துல இருந்து புடுங்குனது பின்ன நாக மட்டும் என்ன எலனி ஆள மரத்துல இருந்து புடுங்குன கடை எப்டிடா வந்துச்சு ஊர்ல இருந்து பண வந்திருச்சுல ஓ சிங்கப்பூர் பணம் ஆமா அன்னைக்கு அந்த கரடி வந்து ஐடியா கேட்டியா நீ

வாரு பைப்பல வருது போய் புடிச்சு குடி ஒரு எல்லையே எவ்வளவு நேரம்டா உரிஞ்சு வா போடா போடா அண்ணே இல்லன்னு கே இப்படி பேசுறானே கடவுள அவ அவ ஒண்ணுக்கு வலியேன்னு வரது போடுறா இவனுக்கு எல்லையில தண்ணி வலியா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாட்டு பட வேண்டியதா இருக்குது ஏதாவது போடுங்கய்யா ஐயா ஐயா ஓ பா பாத்தியா என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலக்கே வர முடியலடா பாரு பாரு கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுறியா என்னடா அது இவ்வளவு ரெண்டு உடம்ப வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உனக்கு வெக்கமா இல்ல ఎవண்தே எந்த ஏவற மண்ணோட மடக்குறீங்களே ஏய் அவ இவனை ஏடா உடம்ப பேசலாம் அப்படியே எத்திரும் பாத்து க இறடேய் கோவில் தர்ம காரதாட்ட சொல்லி உன பிச்சை அடி குடம்ப பண்ற அட இங்கல انا போறேன்

ஓ அஸ் பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போட்டு இருக்கு இனிமே இந்த அழுகுறேன் தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆள் ஆயிர வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா பாச்சேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில டைம் வச்சிருக்கேன் புட என்ன கூட வேணால எது பண்ணா இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கிறான் அப்பா

அறிவு கெட்டவனே ஏழனிய அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்களுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கு இல்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய்

தரமம் பண்ணுங்க ஐயா ஐயா தரம பிரபு எனக்கு தரமம் பண்ணுங்கய்யா கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போற பாடு உங்களுக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபா உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ் போறான் பாருங்க நம்ம பெரிய பெரிய பிச்சைக்காரன் என்ன கொண்டு வந்து இந்த கும்பல்களே நான் யாரு இவங்க யாரு புளிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு

இனிமேலாவது புத்திசாலித்தனமா தனமா ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவன வெளியே நிக்கிறான் உருவிக்கு போறான் வாங்க நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க இல்லன்னா என்னையும் அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்க என்ன இருந்தாலும் நம்ம பாச விட்டு போயிருமா என்ன ஏய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தொழில விட்டுட்டு உழைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு தெரியுதுல்ல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க

No